என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். என்னங்கடா இது, தெருநாயோட சவுண்டு தாங்கவே முடியல. மே 11க்கு நடந்த மாநாட்டுக்கு பிறகு தெருநாய்களுடைய குரைச்சல் சத்தம் விண்ணை பிளக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி என்னவோ பெரிய அணுகுண்டை கொண்டு வந்து போட்ட மாதிரியும், இவங்க குடும்பத்தின் தலையில விழுந்து மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்திட்டது போலவும், இந்த நாய்கள் எல்லாம் ஏன் இப்படி தெரு தெருவா போய் குலைச்சிட்டு இருக்குது அப்படின்னு தெரியல. குறிப்பிட்டு ஒரு 10 நாய் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா யூடியூப் சேனல்லையும் போய் உட்காந்துக்கிட்டு லோ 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 லோன்னு கத்திட்டு இருக்கு. அந்த நாய்க்கு எவ்வளவுதான் எலும்பு துண்டை போட்டானுங்கன்னு தெரியல அந்த பரதேசி பயலுங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் மாவட்ட தலைவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் நடத்தினார். மாநாடு 11ஆம் தேதி நடந்தது. மாநாட்டிற்கு சென்றவர்கள் வீடு சென்று சேருவதற்கே 11, 12ஆம் தேதி ஆகிவிட்டது. ஏன்னா வரும்பொழுதே அவர்கள் மிகவும் சிரமப்பட்டு தான் மாநாட்டுக்கு வந்து சேர்ந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது உடனடியாக மருத்துவர் ஐயா அவர்கள் மாவட்ட தலைவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை அறிவித்து விட்டார். ஆகையால உடனடியாக அனைவரும் வந்துட்டு மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியல. சில குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர்கள் தலைவர்கள் தான் வந்திருக்காங்க. பெரும்பாலான மாவட்ட தலைவர்கள் செயலாளர்கள் வரல. அதே போன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட திரு ஜிகே மணி அவர்கள், திரு அருள் அண்ணன் அவர்கள் தான் வந்திருக்காங்க. திரு சிவகுமார் அவர்கள், திரு வெங்கடேஸ்வரன் அவர்கள், திரு சதாசிவம் அவர்கள் கூட வரல. இவர்களெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல, இவர்கள் மாவட்ட தலைவர்களும் கூட. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில பாமகவை உடைப்பதற்கு எந்த இடத்துல சாக்கு கிடைக்குமோ அங்க ஒரு ஆப்ப சொருகி பாமகவை உடைத்து விடலாம் என்று எண்ணுகின்ற திமுகவினுடைய உளவாளிகள் பாட்டாளி மக்கள் கட்சியில் அண்ணன் அன்புமணி அவர்களுக்கும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மோதல் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகையால் தான் மருத்துவர் ஐயா அவர்கள் கூட்டிய இந்த மாவட்ட தலைவர் செயலாளர்கள் கூட்டத்தில் யாருமே கலந்து கொள்ளல. 95 விழுக்காடு மாவட்ட தலைவர் செயலாளர்கள் இந்த கூட்டத்தை புறக்கணித்து விட்டார்கள். பாமக இரண்டாக உடைகிறது. இப்படியெல்லாம் ஒரு கட்டுக்கதைகளை பரப்பி கொண்டிருக்கிறது திமுகவினுடைய களவாணி ஊடகங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைய வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? நான் கேட்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைய வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி திமுகவுக்கு வேண்டுமாயிருக்கிறது. ஆகையால திமுக வந்துட்டு மருத்துவர் ஐயாவுக்கு தூது விட்டதாக தகவல் வெளியானது. மருத்துவர் ஐயா அவர்கள் காலில் இருப்பதை எடுத்து அடிப்பதற்கு முன்பு ஓடிவிடுங்கள் என்று எச்சரித்ததாக கூறப்படுகிறது. திமுக என்ற பெயரை சொல்லிக் கொண்டு இங்கே உள்ளே எந்த நாயும் நுழையக்கூடாது என்ற அளவிற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் எச்சரித்து அனுப்பியதாக அந்த தகவல் நமக்கு கிடைச்சது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில திமுக 2026 தேர்தலில் வெற்றி பெறப் போவதில்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆகையால திமுகவின் திட்டம் என்னவாக இருக்கிறதுனா, பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாவது உள்ளே கொண்டு வந்தால் வன்னியர் வாக்கு நமக்கு சாத்தியமாகும். இல்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி நமக்கு எதிராக செல்லுகின்ற நிலையில் வருகின்ற 2026 தேர்தலில் வட மாவட்டங்களில் திமுகவுக்கு மிகப்பெரிய அடி விழும் என்பது ஸ்டாலினுக்கு தெளிவா தெரியும். ஏன்னா உளவுத்துறை மூலமாக இதையெல்லாம் ஏற்கனவே அவர் அறிந்து கொண்டவர். இதையெல்லாம் காரணமாக வைத்து பாட்டாளி மக்கள் கட்சி எடுக்கின்ற முடிவை பொறுத்து வன்னியர் மக்களின் வாக்குகளை பெறுவதற்கு என்ன செய்யலாம் என்று இப்பொழுதே களத்தில் இறங்கி இருக்கிறது திமுகவினுடைய களவாணி கூடாரம். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உள் நடக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகளை கூட அவர்களுக்கு இருக்கின்ற ஊடக வலிமையை கொண்டு மக்கள் மத்தியில பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்பான தவறான செய்திகளை கொண்டு போய் மக்கள் மத்தியில சேர்த்து கொண்டிருக்கிறது இந்த திமுகவினுடைய களவாணி ஊடகங்கள், ரெட் லைட் ஊடகங்கள்னு சொல்லலாம். பாமக இரண்டாக உடைய வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லை. திமுகவினுடைய இந்த கொத்தடிமைகள் ஊடகங்கள் மூலமாக பரப்பிக் கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான செய்தி, ஜிகே மணி அவர்கள் மருத்துவர் ஐயாவினுடைய அனுதாபி. ஏற்கனவே ஜிகே மணியினுடைய மகன் தமிழ் குமரன் அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவர் பொறுப்பை மருத்துவர் ஐயா அவர்கள் வழங்கினார். அதையும் வழங்கக்கூடாது என்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூறி தடுத்து விட்டார். அதே போன்றுதான் இப்பொழுது முகுந்தன் அவர்களுக்கு இளைஞரணி தலைவர் பொறுப்பு வழங்கியதையும் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தடுத்து நிறுத்திவிட்டார். இது மட்டுமில்லை, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக 20 ஆண்டுகளுக்கு மேல் செயல்பட்ட ஜிகே மணி அவர்களினுடைய தலைவர் பதவியையும் பறிப்பதற்கு காரணமாக இருந்தவர் அன்புமணி. ஆகையால அன்புமணிக்கு எதிராக ஜிகே மணி பாட்டாளி மக்கள் கட்சியில் செயல்படுகிறார். ஆகையால அன்புமணிக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சியில் ஜிகே மணி செயல்படுகிறார். ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைகின்ற பட்சத்தில் ஜிகே மணி அவர்களை திமுகவிற்கு தூக்கி விடுவதற்கு திமுக கட்டளையிட்டு இருக்கிறது. இப்படியெல்லாம் ஒரு கட்டுக்கதையை கட்டி விட்டுட்டு இருக்கானுங்க நாதாரி பயலுங்க. நான் இந்த இடத்துல சவால் விடுறேன். ஜிகே மணி அவர்கள் திமுகவுக்கு போயிட்டா நான் இனி இந்த சமூக வலைதளங்கள்ல பேசுறதே இல்லை, நிறுத்திக்கிறேன். ஜிகே மணிக்கு திமுகவிற்கு செல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? அவர் என்ன திமுக காரணங்களை போல கொள்ளையடிச்சு வாழ்க்கையை நடத்தினவரா? இந்த 40 ஆண்டு காலத்துல பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிமட்ட தொண்டனாக ஆரம்பித்து அவருடைய வாழ்க்கையில மருத்துவர் ஐயாவின் எண்ணங்களை செயலாக்கிய ஒரு மாபெரும் போராளிதான் ஜிகே மணி அவர்களும். இன்று வேண்டுமென்றால் சில கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம் இயக்கத்தில், ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு எத்தனையோ முன்னோடிகள் இயக்கத்தை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள், நமக்கு தெரியும், அனைத்தையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் ஜிகே மணி அவர்கள் அதை செய்வதற்கு ஒருபோதும் அவர் மனம் இடம் தரார். ஏனென்றால் இந்த இயக்கத்திற்காக அவ்வளவு உழைத்திருக்கிறார் ஜிகே மணி, அதை யாராலும் மறுக்க முடியாது. மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும் என்று எண்ணுகின்ற லட்சக்கணக்கான பாட்டாளி தொண்டர்களில் திரு ஜிகே மணி அவர்கள் மிக முக்கியமானவர். தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்களுக்கு ஒரு பரபரப்பான செய்தி வேண்டும், அதற்கு ஜிகே மணியை பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். இதை தவிர எந்த ஒரு தருணத்திலும் ஜிகே மணி அவர்கள் அப்படி ஒருபோதும் எண்ணியது கிடையாது. முகுந்தன் அவர்கள் கட்சியில் சேர்ந்து 5 மாதம் தான் ஆகிறது, 4 மாதம் தான் ஆகிறது, அவருக்கு உடனே எதற்கு இந்த பொறுப்பு என்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேடையில கேள்வி கேட்டார். தமிழ்குமரன் அவர்களுக்கு கட்சியில பொறுப்பு வழங்கிய போது அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எதிர்த்திருக்கலாம், இல்லை என்று நான் மறுக்கவில்லை. ஆனால் இதற்கெல்லாம் காரணம் இருக்கிறது. திரு தமிழ்குமரன் அவர்கள் பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தலில் போட்டியிட்டவர் தான், நாங்கள் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் அடிமட்ட தொண்டனாகவே இன்று வரை களப்பணி செய்து கொண்டிருக்கின்ற தொண்டர்கள் ஏராளம். எத்தனையோ எண்ணற்ற போராளிகள் இன்றும் அந்த இயக்கத்தின் உயிர் நாடியாக இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவருக்கு இந்த பொறுப்பை கொடுங்கள் என்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூறுவதில் எந்த தவறும் இல்லை. அதே போன்று முகுந்தன் அவர்களுக்கு இந்த பொறுப்பை மருத்துவர் ஐயா அவர்கள் மேடையில் அறிவித்த பொழுது அதே இடத்தில் அவர்கள் எதிர்த்தார்.
யாருக்கு அந்த துணிச்சல் வரும்? எந்த இயக்கத்தில் இப்படி ஒரு துணிச்சலோடு பேசுகின்ற தலைவர் இருக்கிறார்? உண்மையை வெளிப்படுத்தினார். 4 மாதம் தான் ஆகிறது முகுந்தன் அவர்கள் கட்சியில் இணைந்து. அவர் கட்சியிலே பணியாற்றட்டும். ஏற்கனவே பல ஆண்டுகளாக கட்சியில் பணியாற்றிய தொண்டர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவரை பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவராக ஆக்குங்கள் என்று அந்த மேடையிலேயே சொன்னார் அண்ணன் அன்புமணி ராமதாஸ். அது என்ன தவறு கண்டுபிடித்து விட்டார்கள் இந்த திமுகவுடைய கொத்தடிமைகள்? நான் கேட்கிறேன். இது என்னன்னா, திமுகவுல ஒரே குடும்பத்துல அப்பன் புள்ள பேர கொள்ளு பேரன்னு அப்படியே தொடர்ந்து வருவானுங்க வாரிசு வாரிசா. ஏன்னா அங்கெல்லாம் எவனும் கேள்வி கேட்கிற அளவுக்கு எவனுக்கும் திராணியே இல்லை. இங்க நம்மை பற்றி இந்த மாதிரி கழிசடைகள், திமுகவை போன்ற கழிசடைகள் தவறாக பேசிவிடக் கூடாது என்பதற்காக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எழுவதற்கு முன்பாக அதற்கு தடை போட்டார். இதுதான் உண்மை. இது எந்த தவறும் இல்லை. இயக்கத்தில் இதுக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. இயக்கத்தில் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியது தவறு என்று ஒருபோதும் யாரும் பேசியது கிடையாது. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியது சரி என்றுதான் தொண்டர்கள் ஒப்புக்கொண்டார்கள். ஐயாவுக்கு எப்பொழுதுமே யாரும் எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் இல்லை. ஐயா எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவும் சரியானதாகத்தான் இருக்கும். ஏன்னா அவர் மக்களுக்காக மக்களின் நாடி நரம்பை பிடித்து அரசியல் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒப்பற்ற தலைவர். திமுக அதிமுக மாதிரி பணத்துக்காக கட்சி நடத்துற இயக்கமா பாமக? இது மக்களின் உரிமைக்காக நடக்கின்ற இயக்கம். மக்களின் உரிமை பிரச்சனை எங்கு இருந்தாலும் அந்த இடத்தில் மருத்துவர் ஐயாவின் குரல் இருக்கும். அப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை திமுகவினுடைய கூட்டணியில் இழுக்க வேண்டும் என்பதற்காக திமுக பல சித்து விளையாட்டுகளை இப்பொழுதே ஆரம்பித்திருக்கிறது. நான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன் இந்த நேரத்தில். பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியோடு தான் 2026 தேர்தலை சந்திக்கும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஆனால் திமுகவுடன் மட்டும் பாமக ஒருபோதும் கூட்டணி இருக்காது என்பதை உறுதியாக நான் நம்புறேன். அதை தொண்டர்களும் நம்புங்க. காரணம் என்னன்னா, பாமகவின் முதன்மை எதிரியே திமுக தான். கடந்த காலங்களில் என்னுடைய இந்த வார்த்தையில மாற்றம் இருந்திருக்கலாம். ஆனால் நிகழ்காலத்துல இன்று இருக்கின்ற சூழ்நிலையில அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசி வருகின்ற அந்த அரசியல்ல ஒருபோதும் 2026 தேர்தலில் திமுகவுடன் பாமக கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. பாமகவின் தலைமையில் ஒரு கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை நோக்கிதான் பாமக நகர்ந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து அடுத்தடுத்த காணொலிகள்ல பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.